திருநெல்வேலி சந்திப்பு ரயில்வே சாலையில் திடீர் பள்ளம் ஏற்பட்டதால் லாரி கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இது குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் மண்டல தலைமைச் செய்தியாளர் சிவமணி. சிவமணி, விவரங்களை பதிவு செய்யலாம். எப்படி ஏற்பட்டது இந்த திடீர் பள்ளம்?
நிச்சயமாக கரூர் மாவட்டம் புகலூர் தமிழ்நாடு காகித ஆலையிலிருந்து திருநெல்வேலிக்கு ஒரு 12 சக்கரங்களை கொண்ட ஒரு லாரி இன்று காலை வந்து சேர்ந்தது. இந்த லாரியில் வந்த பேப்பர் பண்டல்கள் இங்கே இருக்கக்கூடிய மொத்த விற்பனை நிலையத்தில் இறக்கும் பொருட்டு திருநெல்வேலி சந்திப்பு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ரயில்வே பீடர் சாலையில் வந்து கொண்டிருந்த போது சாலையில் திடீரென 2 அடிக்கு அந்த காங்கிரீட் ரோடு, அது அந்த ரோட்டில் 2 அடி பள்ளம் திடீரென ஏற்பட்டதுல லாரியினுடைய 10 சக்கரங்கள் 2 அடிக்கு கீழே சரிந்து ஒரு லாரி வலது பக்கமாக சரிந்தது. அதுல அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 3 லோடு ஆட்டோக்கள் மீது அந்த லாரி சரிந்த நிலையில அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் சென்ற 2 நபர்களும் அந்த லாரியின் பக்கவாட்டு அந்த பக்கத்துல வந்து சிக்கிக் கொண்டார்கள். இதன் காரணமாக ஒருவரின் கால் பகுதியில மிகப்பெரிய காயம் என்பது ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக அவர்களுக்கு உயிரிழப்பு எதுவும் ஏற்படாத, அங்கே உயிரிழப்பு எதுவும் ஏற்படாத நிலை ஏற்பட்டது. 3 லோடு ஆட்டோக்கள் உள்ளிட்ட 5 வாகனங்கள் சேதமடைந்தது. காயமடைந்த நபர் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு டிசம்பர் 17, 18 தேதிகளில் பெய்த மிக கனமழை காரணமாக அந்த பகுதியில 3 நாட்கள் தண்ணீர் தேங்கி இருந்தது. 5 அடிக்கு மேலாக தண்ணீர் தேங்கி இருந்த நிலையில சாலைக்கு கீழே, அதாவது அந்த காங்கிரீட் சாலைக்கு கீழே மிகப்பெரிய அளவில் அரிப்பு ஏற்பட்டிருக்கிறது. மிக கன லாரி அந்த மிக கன எடையுடன் வந்த நிலையில அந்த இடத்துல திடீர் பள்ளம் ஏற்பட்டு கவிழ்ந்து விபத்துக்குள்ளாயிருக்கிறது. இது போல பல இடங்கள் இது போன்ற பிரச்சனைகள் இருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். உடனடியாக அதனை சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நல்வாய்ப்பாக யாருக்கும் அந்த லேசான காயத்துடன் அவர் தப்பித்திருக்கிறார்கள். உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை.
நன்றி சிவமணி, விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.